ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Good morning to all. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பலாப்பழ புட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பச்சரிசி மாவை பச்சரிசியை வந்து ஊற வச்சுட்டு மாவு மாதிரி திரிச்சிட்டு நல்லா உப்பு தண்ணி பிசைஞ்சு உப்பு தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அது எப்படி பிசையணும், வெச விரசி வைக்கணுன்னா நம்ம இப்படி கை வச்சு பிடிச்சோன்னா உருண்டை நிற்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி நல்லா விரசி வச்சுக்கணும். இதுக்கு தேவைப்படுற பொருள்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், அரிசி மாவு, தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா பலாப்பழம். அது வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக வச்சா நல்லா இருக்காதுல்ல, அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? அதை நம்ம இனி என்ன பண்ண போகிறோன்னா புட்டு குழல்ல சேர்த்துக்க போகிறோம். முதல்ல வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க வேண்டாம், தேங்காய் துருவல் வேணான்னு நினைக்கிறவங்க தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறமா பலாப்பழம் ஒரு லேயர் பலாப்பழம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா நம்ம வரசி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை ஒரு பிடி வச்சுக்கோங்க, ஒரு கைப்பிடி வச்சுக்கோங்க. குட்டி குட்டி சின்ன சின்ன துண்டாக வரணுன்னா சின்ன சின்னதாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நார்மல் சைஸில் வேணும்னா நார்மல் சைஸில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே திரும்ப கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அப்புறமா பலாப்பழம் வச்சுக்கோங்க. அப்படி லேயர் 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 லேயராக வச்சிங்கன்னா பார்க்க நம்ம எடுக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பிடி மாவு வச்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக வைக்கல, மொத்தமே மூணு துண்டு வர மாதிரி தான் நான் வைக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக ஒரு நாலஞ்சு துண்டு வர மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் மூணு துண்டு வர மாதிரி வச்சுருக்கேன். அப்புறமா தேங்காய் துருவல், அப்புறமா கொஞ்சமாக பலாப்பழம், அப்புறமா திரும்பியும் மாவு வச்சுக்க போகிறோம். மாவு வச்சுக்கிட்டு திரும்பியும் அதே மாதிரி தேங்காய் துருவல், பலாப்பழம் அப்படி நம்ம போட்டு ஒரு ஒரு குழல்ல மொத்தம் மூணு துண்டு வர மாதிரி நம்ம அதை சேர்த்துட்டு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கிறோம். திரும்பியும் மாவு, தேங்காய் துருவல், பலாப்பழம் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். மேலே அதுக்கு மேலே லேயர் லேயராக வச்சுட்டு நம்ம புட்டு குழல்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம், ஓகேங்களா? இது வந்து பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செம்ம ரொம்ப நார்மலாக புட்டுனாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசி மாவில் ஆவியில் வேக வச்சு எடுக்கிறதுனால இது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதில் தேவைப்படுறவங்க சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சிலர் வந்து ப்ரௌன் சுகர் கூட வச்சு சாப்பிடுவாங்க, அது கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சுகர் கூட ஆட் பண்ணாமலே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பலாப்பழத்தில் ஏற்கனவே ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்டு அந்த தேங்காய் துருவல் அதோடு வச்சு நம்ம எடுக்கும்போது நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு சுகரோ ப்ரௌன் சுகரோ எதுவுமே தேவைப்படாது. நம்ம வெறுமனே கூட சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் எங்கள் ஊருங்களெல்லாம் எப்படி சாப்பிடுவோன்னா வெரங்காப்பின்னு சொல்லுவோம் நாங்கள். அது அது எப்படின்னா இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கட்டன் சாயான்னு சொல்கிறாங்க. சிலர் பிளாக் டீன்னு சொல்கிறாங்க, கட்டன் சாயான்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் வெரங்காப்பி அப்படின்னு சொல்லுவோம். புட்டு குடலை காம்பினேஷனுக்கு பயறு, பப்படம், அப்புறம் வெரங்காப்பி இது வச்சு சாப்பிடுவோம், சரிங்களா? இப்போ நான் வேக வச்சுட்டேன். இந்த எடுக்கிறேன் பாருங்களேன். மொத்தம் மூணு துண்டு வர மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் ஒவ்வொரு துண்டும்.
செமையாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன செஞ்சேன்னா, பயிறு வேக வச்சுட்டு அந்த பயிரையுமே வந்து ஒரு லேயருக்கு ஆட் பண்ணி வேக வச்சுக்கிட்டேன். பயிரும் வேக வச்சு நம்ம இது பண்ணி சாப்பிடும்போது அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தனியாக இது பண்ணாமல் பயிருமே அது கூடால சேர்த்து வச்சு ஒரு லேயர் கூட ஒரு லேயருக்கு அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய், பலாப்பழம், மேலே பயிறு, அதுக்கப்புறமா மாவு, அப்படி ஒவ்வொரு லேயராக ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்.